ஹே எல்லாருக்கும் வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் சரவணா Pollachi Saravana. பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு வந்துட்டேன். நேற்று அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணி போன வீடியோ பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா ஐபட்டன் லிங்க் தர, அதில் போய் பாருங்கள். இன்றைக்கி ஒர்க்குக்கு வந்துட்டேன். இன்றைக்கி என்ன நினச்சி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிட்டு, சாரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்கு ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா Pollachi Saravana சர்ச் பண்ணி அதில் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா வசி போட்டோம், வசி ஃபுல்லாக இறங்க மாட்டேங்குது. நல்லா தரையெல்லாம் ஃபுல்லாக இறுகிருச்சு. இறக்குற அந்த சவுண்ட் எப்படி இருக்குன்னு கேளுங்க நீங்களே, ரொம்ப ஹார்டாக இருக்குது. நம்ம குழி தோண்டி தண்ணி ஊற்றி விட்டோம், ஈரமாக இருக்குது, ஆனால் இறங்க மாட்டேங்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 பேர் தான் வந்திருக்கோம். பாக்கி அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி 5 உரிச்சிட்டு இருக்காங்க. நாங்களும் ஒரு 20 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தோம். இன்றைக்கி ஒர்க்கே இவ்வளோ தான், ஏன்னா வேலை இன்னைக்கு கம்மி. பசி ஒரு வழியாக இறக்கிட்டோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 ஆச்சு. 9 ஆகிறதுக்கு இன்னும் 10 நிமிஷம் இருக்குது. இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இதில் பசி இறங்கலை, தண்ணி ஊற்றி விட்டுருக்காரு. இங்கே பாருங்கள், உரிச்சிட்டு இருந்தோம். பக்கத்தால் வந்து காய் கிடந்துச்சு, பார்த்தா பன்னி உரிச்சிருக்கு. இந்த காய் பார்த்தீங்கன்னா பன்னி உரிச்சு வச்சிருக்கு.
திருப்பூர்ல திங்கிறதுக்கு
மட்டையை பாருங்கள் எவ்வளோ இதாக பிச்சு போட்டிருக்கேன்னு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:40 ஆச்சு. உரிச்சு சாப்பிட்டுக்கலாம்னு தான் நாளைக்கு உரிச்சிட்டு இருந்தோம், வீடியோ எடுக்கல. இந்த கும்மியை முடிஞ்சுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பக்கத்து கும்மியில் வசி போட்டிருக்கோம், அங்கேயும் வசி இறங்க மாட்டேங்குது. தண்ணி ஊற்றி விட்டு அப்புறம் இந்த காயால் எண்ணெய் விட்டுட்டு இது ஃபுல்லாக மட்டை போட்டு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு அங்கே போய் உரிக்கணும். கரெக்டாக சாப்பிட்றக்கே மணி 11 ஆயிரம் நினைக்கிறேன். டக்குன்னு சாப்பிட்டு எழுந்திரிக்கணும். 12 மணிக்குள்ளே அந்த வேலையை முடிக்கணும். 3 கும்மியாக இருக்குது. அந்த கும்மி பார்த்தீங்கன்னா ஒரே கும்மியாக செய்கிறோன்னு சென்டரில்.
20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 39, 50, 51, 52, 53, 54, 55.
அதை பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டு அதை மட்டை போட்டு கவர் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் சாப்பிட்றதுக்கு போகணும்.
மணி பார்த்தீங்கன்னா 11:15 ஆச்சுங்க. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வசதி இறக்கியாச்சு. இந்த கும்மி உரிச்சா முடிஞ்சுச்சு. அந்த கும்மிக்கு பார்த்தீங்கன்னா மட்டை போட்டு கவர் பண்ணியாச்சு. சாப்பிட்டு அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிக்கலாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:30 ஆச்சு. வெயில் ஃபுல்லாக வந்து கும்மியில் ஏறிடுச்சு. இன்னும் அந்த நிழல் வந்தால் தான் நமக்கு நிழல். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே காயே முடிஞ்சிடும். அது நம்ம ஒர்க்கை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். வந்துருச்சா பார்த்தீங்கன்னா வேலையே முடிஞ்சு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:03 ஆச்சுங்க. இன்னொரு முக்கால் மணி நேரத்துக்கு வேலை இருக்குது. அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும். அப்புறம் மட்டை போட்டு காயின் வெட்டி மட்டை போடுறதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆயிரும். முக்கால் மணி நேரத்தில் கரெக்டாக 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த காட்டை விட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். இன்றைக்கி ஒர்க் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா உடைகாம் சைடில் தான் இன்றைக்கி ஒர்க் வந்திருக்கோம். 3 பேர் தான் வந்திருக்கோம். காய் வந்து கம்மியாக தான் இருக்குது. சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நிழல் வரக்குள்ளே காய் இங்கே முடிஞ்சிடும். என்னடா பொள்ளாச்சி உடைக்குளம் மாமா வேட்டைக்காரன் புதூர். மணி பார்த்தீங்கன்னா 12:30 ஆச்சு. ஃபுல்லாக காய் உரிச்சு முடிஞ்சாச்சு. நான் சொல்லானுங்க பார்த்தீங்கன்னா இந்த நிழல் வரக்குள்ளே நம்ம உரிச்சு முடிச்சிருப்போம் அப்படின்னு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா என் காய் அளவுக்கு நிழல் வந்திருக்கு. நான் நிற்கிற இடத்துக்கு வெயில் தான் அந்த இடத்துல. காட்டில் வேலை செய்கிற ஒரு 10-20 காய் எடுத்து போட சொன்னார். நாங்கள் எல்லா காயும் உரிச்சு வச்சிட்டோம். அவர் வந்து கேட்டேன் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வந்து கேட்டேன், பார்க்கலாம். கேட்டேன் என்ன பதில் சொல்லணும். அப்போ தான் மைண்டில் என்ன ஐடியா வருதோ அதை சொல்லிடுவோம். சரி, அந்த காய் என்ன விட்டு மட்டை போட்டு மூடிட்டு அப்புறம் அப்படி கிளம்புறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க்கு முடிஞ்சு இப்போ வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் அந்த குண்டமரங்கிற பக்கம் இருக்கேன். இருங்க உங்களுக்கு காட்டுறேன். குண்டாயிரம் பக்கம் நேற்றெல்லாம் ஃபுல்லாக க்ரௌடாக இருந்திருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே இருந்தங்காட்டி பழனியில் இருந்தங்காட்டி நம்மளால் மாசாணியம்மன் கோயிலுக்கு வர முடியல. நேற்றெல்லாம் ஃபுல் க்ரௌடாக இருந்திருக்கு. இன்றைக்கெல்லாம் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்குறதுக்கு அவங்க ஊருக்கு போயிருப்பாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கோயிலில் கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது. வேலை முடிஞ்சு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பார்த்தாலே தெரியுங்க பாருங்க, ஃபுல்லாக ராட்டினம் அந்த மாதிரி இன்னும் அப்படி அப்படியே இருக்குது. இன்னும் கோவில் பார்த்தீங்கன்னா கூட்டமாக வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. ஆனால் காலையில் நான் வரும்போது பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி இருந்துச்சு, யாருமே இல்லை. நான் என்னடா ஒரே நாளில் எவ்வளோ வித்தியாசமாக அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்னும் இந்த ஞாயிற்றுக்கிழமை மணி கூட்டம் இருக்கும். நாளைக்கு கரெக்டாக, ஆமாம் நாளைக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் கூட்டமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக நம்ம சேனலை இன்ஸ்டாவில் ஃபேஸ்புக்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.